வணக்கம். இன்றைக்கி ஜியோ பாலிட்டிக்ஸ் உடையில நம்ம பார்க்க போகிறது மோடி அவர்களுடைய ஓமன் விசிட்டோடைய ஸ்பெஷல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி விசிட், ஹிஸ்டாரிக்கல் விசிட்டு. பொதுவாக நம்ம வந்து எஃப்டிஏன்னு சொல்லி சொல்லுவோம், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னு சொல்லுவோம். இந்த வாட்டி ஓமனோட அதையும் தாண்டி CEPA, அதாவது காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அவ்வளோ ஸ்பெஷல். அது படித்து பார்த்தா நம்மளுக்கே வந்து தலை சுற்றுற அளவுக்கு அவ்வளோ க்ளோஸான ஒரு பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இது வரைக்கும் கல்ஃப் கண்ட்ரியோட நம்மளுக்கு இவ்வளோ நெருக்கமான ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததே கிடையாது. அதே போல் ஓமனுக்குமே வந்து கடந்த டுவெண்ட்டி இயர்ஸாக இவ்வளோ ஒரு க்ளோஸ்டு பார்ட்னர்ஷிப் அவங்களுமே பண்ணதே கிடையாதுங்கிறாங்க. ஸோ அதில் என்ன இருக்குது, இந்த விசிட்டில் என்ன ஸ்பெஷல், வேறு என்ன இருக்குன்னு தான் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நம்மளுக்கு தெரியும், மோடிஜி வந்து த்ரீ கண்ட்ரி த்ரீ நேஷன் விசிட்டுக்கு வந்து போயிருக்கிறாங்க. முதல்ல ஜார்டன், அதுக்கப்புறமா வந்து எத்தியோப்பியா, இப்போ வந்து ஓமன். நம்ம ஜார்டன் அண்ட் எத்தியோப்பியா விசிட்டை வந்து டீட்டெயில்டாக பார்த்துட்டோம் இன்னொரு வீடியோவில். ஒருவேளை நீங்கள் இதை பார்க்கலன்னா அதை போய் பாருங்கன்னா உங்களுக்கு அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இப்போ மூணாவது நேஷனாக ஓமன் விசிட் போயிருக்கிறாரு. இப்போ இந்த விசிட்டும் வந்து நம்ம ஏற்கனவே கார் ஹானர் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஸ்டேட்டோடைய தலைவர்களே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு காரில் ஓட்டுற அந்த மாதிரி ஒரு கௌரவங்கள் இப்போ ரீசெண்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்குதான் நம்ம பார்த்தோம். அது மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இந்தியாவுக்கும் ஓமனுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துகிட்ருக்கு. அதாவது எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெயினும் இல்லாமல் சுவாமி சரணம் ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்குது. அதை இன்னும் பல மடங்கு வந்து பலப்படுத்திட்டாங்க இந்த அக்ரிமெண்ட் மூலமாக. அப்போ முதல்ல எல்லாத்துக்கும் என்ன தோணும்னு சொன்னால், யூஎஸில் உள்ள அந்த ஸ்ட்ரெயினால் இப்போ இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி தோணும். உண்மைதான், யூஎஸில் உள்ள ஸ்ட்ரெயினால் அவங்க ட்ரேட் டீல் முடிக்காததுனால நம்ம வந்து இங்கே ரொம்ப ஒரு சூப்பரான ரொம்ப நெருக்கமான ஒரு ட்ரேட் டீல் வந்து நம்ம முடிச்சிருக்கிறோம். ஆனால் இதுக்கு எப்போ நடவடிக்கை எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து யூஎஸோட உள்ள ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெயினால் இப்போ நம்ம அதை ஜாஸ்தி பண்ணி ஸ்பீடு பண்ணி சூப்பராக நம்ம வந்து முடிச்சிருக்கிறோம். அப்போது இது என்ன அக்ரிமெண்ட்? காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் அக்ரிமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது சிஇபிஏங்கிறது வந்து எவ்வளோ பெருசுன்னு கேட்டிங்கன்னா, ட்ரேடு மட்டும் கிடையாது, குட்ஸ் ட்ரேடு, சர்வீசஸ் ட்ரேடு, அப்புறம் மொபிலிட்டி சொல்கிறோம். அதாவது இங்கேருந்து வேலை பார்க்குறவங்க அவ்வளோ பேர் அங்கே போயிருக்காங்க இல்லையா, அப்போ அவங்களுக்குள்ள டேர்ம்ஸில் உள்ள ஒரு இன்னும் ஃபெசிலிட்டேட் பண்ணுற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டு, அப்புறம் investment ஃபெசிலிட்டி, இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் கல்ஃபில் ஃபஸ்ட் டைம்ங்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மளுக்கும் வந்து அங்கே ஒரு ஒரு ஸ்ட்ரெயிட் ஒன்று இருக்குது, அதாவது அந்த உள்ளுக்குள்ளே ஈரான் போகிறதுக்கான ஒரு வழி, அந்த பாதையுமே ஒமன் கிட்ட தான் இருக்குங்கிறனால இது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் அப்படின்னு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. சரி, இதில் என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ninety nine percentage of Indian export, ninety nine point three eight percentage, ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் விட்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்தியாவிலேருந்து எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோமோ அதில் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி முப்பத்தி எட்டு பர்சன்ட் உள்ள எல்லா பொருட்களுக்குமே ஒமன் வந்து டேக்ஸ் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னா ஜீரோ டேக்ஸ், அவங்க இம்போர்ட் டியூட்டியே கட்ட வேணாம், அப்படியே வந்து இறக்குமதி பண்ணிக்கலாம். இந்த அக்ரிமெண்ட் வந்து வேறு எந்த ஒரு நேஷன் கூடயும் அவங்க போடல.
சைனா கூட போடல, ஜப்பான் கூட போடல, மற்ற ஏஷியன் கண்ட்ரீஸோட யார் கூடயுமே போடல. அப்போது வந்து என்ன ஆகும்னா அங்கே இருக்கிறவங்களுடைய அவங்க பர்ச்சேஸ் பவர் பார்த்தோம்னு சொன்னால் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப சீப்பாக இருக்கும். அதே போல் இன்னொன்று என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால் அதை அப்படியே ரிவர்ஸாக அங்கேருந்து இங்கே எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறது போல் நம்ம ஃப்ரீன்னு சொல்லுவோம்ல, பொதுவாக தானே ரெசிப்ரோகேட்டிவாக இருக்கும். நான் அனுப்புறதுக்கெலாம் நீங்கள் டேக்ஸ் கேட்ட வேணால், நீங்கள் அனுப்புறதுலாம் நான் டேக்ஸ் கே வாங்க மாட்டேன்னு சொல்கிறாங்களா? அப்படி சொல்லலை. இங்கே நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறதுல செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் பண்ணான்னு சொல்லியிருக்கோம். அப்போ மீதி என்ன அதை நம்ம விட்டு வச்சிருக்கிறோம்னு பார்த்தோம்னு சொன்னால் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ். எனிவே அங்கே அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் அவங்க தயார் பண்ணுறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அது ஏன் முக்கியத்துவம்னு இதை நான் சொல்லி முடிச்சுட்டு சொல்கிறேன். டைரி ப்ராடக்ட்ஸு, அப்புறம் சில்வர் அண்ட் ஜுவல்லரி ப்ராடக்ட்ஸு, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம டேக்ஸ்லாம் அவங்களுக்கு அப்படி ஃப்ரீ பண்ண மாட்டேன், எனிவே நீங்கள் அதை பண்ணுறதில்ல, அப்போ ஃப்ரீ பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எதனால் இந்த ஒரு கிளாஸ் வருதுன்னு சொன்னால் வேறு என்ன பண்ணுறாங்கன்னா இது ஒரு சுற்றி வச்சு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து இங்கேருந்து இங்கே பண்ணுறது இருக்குது. இப்போ அமெரிக்காவில் இருக்காங்கன்னு சொன்னால் அமெரிக்காவிலேருந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கேருந்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுற கான்செப்ட்ஸ் இருக்கும். இன்னொன்று பொதுவாகவே இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் என்ன இருக்குன்னு சொன்னால் கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் நம்ம ஒன்று பார்ப்போம். அந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் இருந்தால் தான் வந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டே செல்லுன்னு நம்ம சொல்லிப்போம். இருந்தாலும் இவங்க வந்து அந்த மாதிரி எந்த ஒரு கேப்ஸுமே இருக்கக்கூடாது, ஒரு பேரளவுக்கு கூட நம்ம வந்து ஒரு ஆப்பர்ச்சு ஒரு ஸ்கோப் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா தெளிவாக இந்தியாவுக்கு அட்வான்டேஜஸாகவே பண்ணியிருக்கிறாங்க. இதில் ரொம்பலாம் ஒன்றும் இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் நம்ம நினச்சிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் நம்மளோட பாப்புலேஷன் அவ்வளோ கேப் இருக்குது. இப்போ ஓமனோட மொத்த பாப்புலேஷன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் பேர் தான். அப்போ ஐம்பது லட்சம் பேர் அங்கே பாப்புலேஷன், நம்ம வந்து இங்கே நூற்றி நாற்பது கோடி மக்கள்னு சொன்னால் என்ன ஒரு கேப் இருக்குல்ல. இருந்தாலும் இப்போ நம்ம நினைக்கிறோம் இவ்வளோ பெருசு இருக்குது, அப்போ இதை பற்றி நம்ம பெருமையாக பீத்திக்கலாமா அப்படின்னு நம்ம ஒரு தாட் வரும்ல. யோசிச்சு பார்த்தா இந்தியாவுக்கு ஓமனுக்கு நடுவில் டென் பில்லியன் டாலர் ட்ரேட் இருக்குது. டென் பில்லியன் டாலர்ஸ், ஒரு பில்லியனா நூறு கோடி. அப்போது இந்த டென் பில்லியனில் நம்ம தான் அவங்கக்கிட்ட எக்ஸ்போர்ட் பண்ணுறது கம்மி. இப்போது நம்ம கரண்ட்டாக பார்த்தோம்னா நம்ம நாலு பில்லியன் தான் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஐம்பது லட்சம் மக்கள் தொகை இருக்கிற ஒரு நாட்டுக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் சேர்ந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது நாலு பில்லியன். நம்ம அவங்கக்கிட்ட இம்போர்ட் பண்ணுறது ஆறு பில்லியன் நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னு சொன்னால் நமக்கு ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரிஞ்ச மாதிரி அங்கே வந்து எனர்ஜி எவ்வளோ ரிசோர்ஸ் இருக்குது, ஆயில் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ண முடியாதுன்னு சொன்னால் பாப்புலேஷன் கம்மி, அப்புறம் வந்து அங்கே அக்ரிகல்ச்சரே ப்ரொடியூஸ் பண்ணல, இந்த மாதிரிலாம் நம்ம என்ன தான் ஜஸ்டிஃபை பண்ணாலுமே இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஸ்டெப் மிகப்பெரிய ஸ்டெப்பு தான். என்ன சொல்கிறாங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே இந்த ட்ரேட் டெபிசிட் மாறிடும், நம்ம ட்ரேடு சர்ப்ளஸ் ஆகிடுவோம். நம்ம இங்கேருந்து என்ன ஆகிடும்னு சொன்னால் நம்ம ஜாஸ்தியாக எக்ஸ்போர்ட்டும் நம்ம கம்மியாக இம்போர்ட்டும் மாறிடும்னு சொல்லி கணக்கு வழக்குகள்லாம் பார்த்தா தெரியுது. அப்போது இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ட்ரேட் டீலு CEPA. வேறு என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால் இப்போ என்ன டேர்ம்ஸ் இருக்குன்னு சொன்னால் இப்போ வர ப்ரொஃபஷனல்ஸ் இங்கேருந்து போகிறாங்கன்னு சொன்னால் தொண்ணூறு நாட்கள் இருக்கலாம்னு சொல்லியிருக்குது. அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மடங்காக்கி ரெண்டு வருஷம்னு மாற்றிருக்கிறாங்க. ஸோ மூணு மாதத்துலேருந்து இருபத்தி நாலு மாதமாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது இருபத்தி நாலு மாதமே திரும்ப எக்ஸ்டெண்டபிள்னு சொல்லி ஒரு டேர்ம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி பண்ணுறதா இருக்கட்டும், அங்கே இன்டர் கார்பரேட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஒரு ரூல்லாம் இருக்குது. ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனிக்கு மாறதுக்குண்டான கண்டிஷன்ஸ் அதெல்லாமே தளர்த்திருக்கிறாங்க.
அப்போ இங்கேருந்து ஐடி சர்வீசஸ் நிறைய வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். மற்ற எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி ninety nine point three eight percent of India's export வந்து ட்ரேடு ஃப்ரீ, டேக்ஸ் ஃப்ரீ. அப்போ இவ்வளோ பெரிய மாற்றம் வந்து கொண்டு வந்துருக்குறாங்க. அப்போ இந்த விசிட்டில் வேறு என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, ஓமனோட highest honour order of Oman, first order of Oman, அந்த அவார்டை வந்து மோடிஜி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்துட்டோம் கிட்டத்தட்ட எல்லோரும் வரிசையாக இப்போ அந்த அவார்டுக்கு தான் அவமானம் போல் மோடிஜி கொடுக்கலன்னு சொன்னால் எல்லாரும் கொடுத்துட்டாங்க, மோடிஜிக்கு நீங்கள் மட்டும் கொடுக்கலன்னா அப்போ அந்த அவார்டுக்கே வந்து ஏதோ பிரச்சனைங்கிற மாதிரி கேள்வி வர்ற அளவுக்கு வாங்கிட்டு இருக்கிறாரு. இருபத்தி ஒம்பது அவார்டு இது வரைக்கும் வாங்கி, இது இருபத்தொம்போதாவது ஹையஸ்ட் ஹானர். உலகத்தில் வேறு எந்த தலைவர் இவ்வளோ பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ண வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாலு வருஷம் இந்த பீரியடுக்குள்ளேயே அவர் எவ்வளோ கொண்டு போக போகிறாருனே தெரியல. ஸோ அந்த அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு பிஸ்னஸ் ஃபோரமில் ஒரு பெரிய மீட் ஒன்று பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் டயாஸ்பரா கிட்ட மிகப்பெரிய ஸ்பீச். இது பொதுவாக இந்த இந்தியன் டயாஸ்பரா கிட்ட பேசுகிறதெல்லாம் ஃபஸ்ட்டு டேர்மில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, செகண்ட் டேர்மில் இருந்துச்சு. இந்த வாட்டி ஓமனில் பெரிய ஒரு இந்தியன் டயாஸ்பரா கிட்ட ஒரு நாற்பது நிமிஷம் பேசியிருக்காரு. பயங்கர கரவொலி, பயங்கர விசேஷமாக, பயங்கர கிராண்டாக ஆஸ் யூஷுவல். முன்னாடிலாம் பார்த்துருப்போம் அமெரிக்காவில் எல்லா நாடுகள்லையும் போய் இந்தியன் டயாஸ்பரா கிட்ட போய் அவர் பேசுவார். அது பேசும்போது அவங்களுக்குலாம் தெரிஞ்சிடும், ஓ இவ்வளோ பேர் இந்தியன்ஸ் இருக்கீங்களா, அப்போ இவ்வளோ இந்தியன்ஸ் கிட்ட உங்களுக்கு வந்து அங்கீகாரம் இருக்குதா, இவ்வளோ பெரிய கௌரவம் இருக்குதான்னு அவங்களுக்குலாம் நம்ம மேலே ஒரு ஒப்பீனியன் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தார். அப்போயே அப்படின்னு சொன்னால் இப்போ எப்படி இருக்கும் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரீம்லி சூப்பராக இருந்துச்சு. அவருக்கும் கரெக்டாக தெரியுது எங்கெங்கே நம்ம நாட்டு மக்கள் யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்னு அவருக்கு தெரியுது. அங்கே போயிட்டு வந்து எங்கள் எனக்கு தெரியும் இங்கே நீங்கள் மலையாளிஸ் நிறைய பேர் இருக்கீங்க அப்படிங்கிறாரு. அப்படியே அதிருது, அந்த நாடே அதிருது. அதுக்கப்புறமா ஓமனை வந்து புகழ்ந்து பேசுகிறாரு. ஸோ ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்டேட்ஸ்மேன் மோடி அவர்கள். நம்ம அதை வந்து கண் முன்னாடி பார்த்துட்டே இருக்கிறோம். இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்டுமே பார்த்திங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லி காமிக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீ எனக்கு வந்து டேரிஃப் போட்டனா என் மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா, நான் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றி நான் ராப்பகலாக உழைச்சி எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் பரவாயில்ல, நான் நாடு நாடாக சுற்றி, இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி அவர் நாடு நாடாக சுற்றுறாரு சுற்றுறாருன்னு சொல்லிட்டு, அதில் என்ன ஒரு சந்தோஷம்னு சொல்லுங்கள். இப்போ நம்மளுக்கே தெரியும் அவருக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இங்கேயே கிடைக்கும் போது இந்த வயசில் எதுக்கு அவர் ட்ராவல் பண்ணணும்? அப்போ ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாருன்னு சொன்னால் அந்த ஃப்ளைட் ட்ராவல் இப்போ நம்மளுக்கு தான் ஃப்ளைட் ட்ராவல் வந்து பெருசாக தெரியும். ஃப்ளைட்டில் போகிறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஹோட்டல் தங்குறாருப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லாமே இங்கேயே வசதி கிடைக்குமே, எதுக்கு அவர் கஷ்டப்படணும்? டெஃபினட்டாக அவருக்கு வந்து ஃப்ளைட் ட்ராவல் சிரமம் தான். எவ்வளோ ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு என்ன தான் வெச ஃபெசிலிட்டி நீங்கள் பண்ணி கொடுத்தாலும் அவருக்கு இருக்கிற வசதிகளுக்கு கம்பேர் பண்ணும்போது ஃப்ளைட் ட்ராவலுங்கிறது அவருக்கு வசதி குறைவு தான். அது எதுக்கு அவர் ஆப்ட் பண்ணணும்? இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு போகிறாருன்னு சொன்னால் ஜாம் பேக்டாக ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அங்கே இருக்கிற தொழிலதிபர்களை மீட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸை மீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து அங்கே டின்னர் ஹோஸ்ட் பண்ண எல்லாமே அவருக்கு வந்து ஜாம் பேக்டு ஷெட்யூல். அப்போ அதிலெல்லாம் எப்படி அவங்களால என்ன பண்ண முடியும்? ஒரு கம்ஃபர்டபுளாக ரிலாக்ஸ்டாலாம் இருக்கவே முடியாது. கான்ஷியஸாக அவங்க எஃபர்ட் போட்டே இருக்கணும், என்ன பண்ண போகிறாங்கன்னு படிக்கணும், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்கிறதுனே செய்யும். அப்போது சிறுபிள்ளைத்தனமாக சின்ன பிள்ளைத்தனமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவர் ஊர் சுற்றுறாரு ஊர் சுற்றுறாரு சொல்கிறாங்க. ராகுல் காந்தி சுற்றுறாரு தெரியுமா, என்ன ப்ரோக்ராம்னே வெளியே யாருக்கும் தெரியாது, எதுக்கு போகிறாருனே தெரியாது. அவருக்கு இங்கே பொசிஷன் இந்தியன் கவர்மெண்ட்டில் பொசிஷனும் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவர் வந்து பேட்டி கொடுப்பார். இப்போ டிஎம்கே ஸ்டாலின் அவர்களும் சேர்த்தா சொல்கிறேன், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் அவங்க வெளியே வந்து என்ன ப்ரோக்ராம் தெரியும், மீதி ஃபுல்லாக அவங்க ப்ரைவேட்டாக இருப்பாங்க.
அதுதான் ஊர் சுற்றுறது. அந்த ஊர் சுற்றுறது கூட மோடி அவர்களுக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு எல்லா வசதி வாய்ப்பும் இங்கே இருக்குது. அப்போ அவர் ஊர் சுற்றுறாருன்னு சொல்கிறவனுக்குலாம் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட பொது அறிவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சிரமப்பட்டு எஃபர்ட் போட்டு கஷ்டப்பட்டு அவர் நம்ம நாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா காம்பன்சேட் பண்ணி உலக நாடுகளோட அக்ரிமெண்ட் போட்டு எல்லாம் சரி பண்ணிகிட்டு இருக்கார். அப்போது இது நம்ம அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணுறோம். உங் நீங்கள் ட்ரேட் டீல் முடிக்க வேண்டியது உங்களுக்கு தான் முக்கியம். நான் வந்து உங்களுடைய இடத்த வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா பல நாடுகளை வச்சு நான் கவர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா சிறுக சிறுக சேர்க்குற மாதிரி இப்போ ஒமன் கிட்ட நம்மளால் ஒரு ரெண்டு பில்லியன் டாலர் மூணு பில்லியன் டாலர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அப்படி கவர் பண்ணிட்டே வர்றார். கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு தலைவனாக நம்ம நாட்டு எக்ஸ்போர்ட்டர்ஸ், கஷ்டப்படுற எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் அவர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. அப்போது இது வந்து இந்த ஓமன் ட்ரிப்போடைய ஸ்பெஷாலிட்டி. இது நம்ம சேனல் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்னு அந்த வீடியோட நோக்கம். உங்களோட கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு வந்து அந்த ஓமன் ஸ்பீச், அந்த thirty five minutes forty minutes speech, அந்த ஸ்பீச்சை ட்ரான்ஸ்லேட் பண்ணணும்னு தான் ஆசை. ஸோ எப்படி நான் அதை ஃபிட் பண்ண முடியும்னு நான் பார்க்குறேன். உங்களுக்கு வேறு எதுலலாம் ஆர்வம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜியோ பொலிட்டிக்கல் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றியும் பேசுவோம் நம்ம எல்லாரோடையும். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.